உணவு டெலிவரி செய்யக்கூடிய அந்த நபர் வந்து சரியான அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சு வந்துடுறாரு. அந்த கேட்டின் கதவை வந்து தட்டுறாரு. ஸோ தட்டினதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு, அந்த நபர் வர்றதுக்குள்ள அந்த உணவை வந்து பேக்ல இருந்து நம்ம எடுத்து வச்சிடணும்னு சொல்லிட்டு வேகமாக எடுத்துட்டு இருக்காரு. ஆனா உண்மை என்னன்னா, இவர் வந்திருக்கிறது கொஞ்சம் லேட்டா வந்திருக்காரு. இந்த கோபத்துல தான் அந்த கஸ்டமர் பாத்தீங்கன்னா வேகமாக அந்த கஸ்டமர் வெளியில வராங்க. இவ்வளவு லேட்டா வரீங்கன்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த உணவை வாங்கி பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த உணவும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் லீக்கா இருக்கு. ஸோ ரொம்ப கோபம் அதிகமாகுது. ஏற்கனவே கோபமோட இருக்காங்க. இதை பார்த்தோன்னா அதிகமான கோபம் உருவாகுது, வெறுப்பு உருவாகுது. வாங்க மறுக்கிறாங்க. இந்த உணவை நான் வாங்க மாட்டேன், நீயே கொண்டு போயிடுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த டெலிவரி பாய் வந்து கெஞ்சறாரு, தயவு செய்து வாங்கிக்கங்க, மன்னிச்சிடுங்கன்னு சொல்றாங்க. ஆனா அதை வாங்க மறுக்கிறாங்க. கோபம் அதிகமாயிட்டே இருக்கு. இந்த கோபம் அதிகமானவங்க இங்க என்ன செய்யறாங்கன்னு பாருங்க, தூக்கி வீசிடுறாங்க. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு வருத்தப்பட்ட இந்த நபர் வந்து என்ன செய்யறாருன்னு பாருங்க. அந்த உணவை அவரே சுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த இடத்துல நீங்க ஒண்ணு கவனிக்க மறந்திருப்பீங்க, அந்த பெண்மணி கோபத்துல அந்த உணவை தூக்கி வீசினாங்க இல்லையா, அப்போ அவருடைய கழுத்தில் இருந்த அந்த தங்க செயின் கூட கீழே விழுந்திருக்கு. அதை பார்த்த உடனே அவர் என்ன செய்யறாருன்னா அதை எடுக்கிறாரு. அப்புறம் என்ன பண்றாருன்னு பாருங்க. திரும்பவும் அந்த கஸ்டமரை திரும்ப அழைக்கிறாரு, அந்த பெண்மணியை திரும்ப அழைக்கிறாரு. ஆனா ஏற்கனவே கடும் கோபத்துல வெறுப்புல உள்ள போன அந்த பெண்மணி இவ்வளவு சொல்லி இந்த நபர் வந்து திரும்பவும் நம்மளை தொந்தரவு பண்றாருன்னு சொல்லிட்டு கடும் கோபத்தோட அவங்க வெளியே வராங்க. கோபத்தின் உச்சியில இருந்த அந்த பெண்மணி அந்த நபர் அந்த தங்கச்சியில கொடுத்த உடனே அத்தனை கோபமும் அத்தனை வெறுப்பும் ஒரு நொடியில சுக்குநூறாகி போய் தான் செய்தது எவ்வளவு பெரிய தவறுன்னு உணர்ந்த அந்த தருணம் தாங்க இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. சோ நாம எப்படி ஒருத்தருக்கு பிஹேவ் பண்றோம், நமக்கு ஆப்போசிட்ல எவ்வளவு பெரிய கோபக்காரராக இருந்தாலும் சரி, எவ்வளவு வெறுப்புணர்வோடு இருந்தாலும் சரி, நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க, உங்களுடைய நன்னடத்தை வந்து உங்களுடைய நல்ல குணம் எப்படி இன்னொரு மனிதனை அழகாக்கிறதுங்கிறத பாருங்க. இப்ப அந்த பெண்மணி பாருங்க, அவங்களுக்கு தண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இவங்க தூக்கி வீசின அந்த பார்சலுக்கான காசும் அதுக்கு டிப்ஸ் சேர்த்தையுமே கொடுக்குறாங்க, மன்னிப்பும் கேட்கறாங்க. கண்டிப்பாக அந்த பெண்மணி தான் செய்த தவற அந்த நொடியிலே உணர்ந்துட்டாங்க. சோ ஒரு அழகான ஒரு நன்னடத்தை, நல்ல குணாதிசயம் இருக்கக்கூடிய ஒரு மனிதனால நிச்சயமாக.